மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கின்றேன். பிள்ளைகள், நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன்? கதை சொல்ல போறேன். என்ன கதையா இருக்கும்? கேட்கல? ஓ, பின்னால ஒரு குரங்கு நிக்கிறாரு. நான் குரங்கும் மேலும் நிக்கிறது, சிங்கமும். Very good. குரங்கும் சிங்கமும் சேர்ந்த ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதை இந்த பேர் சிபியின் வால். என்ன கதை? சிபியின் வால். சிபி என்றது வந்து என்ன? ஒரு குரங்கு. சரி, சிபி என்ன யார்? ஓ, குரங்கு. நீங்க குரங்கு பார்த்துருக்கிறீங்களா? எங்க பார்த்துருக்கிறீங்க? ஓ, மரத்துல பார்த்துருக்கிறீங்க. ஓ, மேலையில பார்த்துருக்கிறீங்க, ஜூவில் பார்த்துருக்கிறீங்க, டிவியில பார்த்து கொண்டிருக்கிறீங்க. என்ன? சரி, குரங்கு வந்து குரங்குக்கு என்ன விருப்பம்? ஆ, மாம்பழம், வாழைப்பழம் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாரு. என்ன உங்களை போல. இது யார்? ஓ, சிங்கம். என்னன்னு போற பாத்தீங்களா? வேகமா ஓடுறாரு. என்ன இப்படி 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 ஓடுறார், வேகமா ஓடுறார். சரியோ, சிங்கம் என்ன செய்யறார்? இப்ப நான் கதை சொல்ல போறேன். சரியோ, சிங்கம் என்ன செய்யறார்? ஓ, பெரிய ஒரு காட்டுல சிங்கம் படுத்து நித்திர கொள்றார். ஒரு மரத்துக்குள்ள என்ன செய்யறார்? நித்திர கொள்றார். என்ன மரம் அது? மாமரம். Very good. ஒரு மாமரத்துக்கு கீழே சிங்கம் படுத்து கொர் கொர் சத்தம் கேட்கல. ஆஹ், கேட்டுட்டுது. கொர் கொர் என்று நித்திர கொள்றார். சரியோ, அதால ஒரு குரங்கு கொண்டு போற. குரங்கு என்ன செய்ய என்னன்னு போற? ஓ, சிங்கம் நித்திர கொள்றார். அப்ப சத்தம் போடலாமோ? இல்ல, மெதுவா மெதுவா நடந்து போய்கொண்டு இருக்கிறாரு. என்ன போய்கொண்டு இருக்கேக்கா அங்க என்ன இருக்குது? மாம்பழம். மாம்பழத்தை என்ன செய்யறார்? ஓ, பார்த்துட்டு மாம்பழம் டேஸ்டா இருக்குமோ டேஸ்ட் இல்லாம இருக்குமோ? நல்ல டேஸ்டா இருக்கும். என்ன சிங்கம் என்ன செய்யறார்? ஓ, படுத்து நல்ல நித்திர கொள்றார். இந்த குரங்குக்கு இப்ப என்னத்துல ஆசை வந்துட்டுது?
மாம்பழத்துல ஆசை வந்துட்டுது. அப்ப வேகமா போய் எடுக்கலாமோ? எடுக்கல, அதுன்னு மெது மெதுவா தான் போய் எடுக்கலாமே. குரங்கு நித்திரையால் எழும்பிட்டா பவுண்டு பிடிச்சு சாப்பிட்டுடுவார் இல்லையோ? சரி பிள்ளைகள், அப்ப என்ன செய்யறார் குரங்கு? மெத்து மெதுவா மெத்து மெதுவா அங்க காட்டுங்க, மெத்து மெதுவா மெத்து மெதுவா போய் மெது மெதுவா என்ன செய்யறார்? ஓ, மாம்பழம் எடுக்க போறார். அந்த நேரம் பார்த்து சிங்கம் என்ன செய்யறார்? கொஞ்சம் அசைஞ்சு படுக்கிறார். என்ன செய்யறார்? ஓ, காலை தூக்கி அசைக்கிறார். அசைஞ்சா குரங்குண்ட வாழுப்ப ஏற்ற காலுக்கு கீழே, சிங்கத்தின் காலுக்கு கீழே. ஆஹா, இப்ப என்ன செய்யறது? ஒண்ணும் செய்யல. அது இவர் ஆடினா சிங்கம் நிலை நித்திர கொண்டு இருக்கிற அவரை பிடிச்சிடுவாரு என்ன. அப்ப சிங்கத்தின மெதுவா குரங்கு என்ன செய்யற? மெதுவா இழுத்து பாக்குற. வந்துச்சுதோ வேற இறுக்கிட்டு என்ன நடக்கும்? சிங்கம் வாவ் என்று சொல்லி பிடிச்சிருவாரு என்ன. அதால என்ன செய்யறார் குரங்கு? மெதுவா வாழை இழுத்து பாக்குறார். வந்ததோ வரையில. இப்ப அவருக்கு மாம்பழம் சா சாப்பிட ஆசை இருக்குமோ? இல்ல. என்ன மாம்பழம் சாப்பிடறதுக்கு ஆசை இருக்காது. இப்ப என்ன வர வேணும்? வாள் அந்த சிங்கத்தின் பெரிய கால காலில் இருந்து வழியில வர வேணும். சரியோ? அப்ப சிங்கத்தின் உடல் இப்ப கொஞ்சம் அசையுது போல இருக்குது. இவர் மெதுவா இழுக்க என்ன செய்யுது? ஓ, சிங்கம் மெதுவா என்னடாப்பா ஏதோ இழுபடுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவர் என்ன செய்யறார்? அசைகிறார். அசைஞ்சோன்னா குரங்கு என்ன செய்துட்டார்? அமைதியா இருந்துட்டார். என்ன பிள்ளையர்? ஓ, மரவேரினால் உரசி பார்ப்போம். என்ன செய்யற? மரவேர் ஒன்று பக்கத்துல இருக்குது. அதால என்ன செய்வோம்? ஓ, பக்கத்துல இருக்கிற மரவேர் எடுத்து சிங்கத்தை தொட்டு பார்ப்போம். காலை தொட்டு பார்த்தா என்ன செய்வார்? சிங்களை காலை தூக்கிடுவாருன்னு சொல்லி என்ன செய்யற? ஓ, கொண்டு போறாரு. என்ன அந்த மரவேற கொண்டு போறார். ஆனா குரங்குக்கு என்ன செய்ய தொடங்கிட்டது? நடுங்க தொடங்கிட்டது. முடிச்சா என்ன செய்யும் சிங்கம்? ஓ, பிடிச்சு சாப்பிட்டுடும். அப்ப பார்த்தா வெகு தூரத்துல நிக்கணும் குரங்குன்னா நண்பர்கள் எல்லாம் நிக்கணும். மேல நண்பர்கள்?
முயல், மான், பன்றி என்று கொஞ்சம் பேர் நின்று புல்லு சாப்பிட்டு கொண்டு இருக்கணும். என்ன? ஓ, தொலைவில் நிற்பதை கண்டு அந்த குரங்குக்கு என்ன பேர் என்ன? சிபி. சிபி உதவி கேட்டுச்சு, எனக்கு உதவி செய்யுங்கோ, நான் இப்ப சிங்கத்தின் வாள் காலுக்குள்ளே இந்த வாள் இருக்குது, என்ன காப்பாத்துங்கோன்னு சொல்லி உதவி கேட்கிற. கிட்ட வருவீனமோ? ஒட்டு தரும் கிட்ட வர மாட்டேனமே. ஓ, சிங்கத்தின் மேலே இருக்கிற பயத்தால் எல்லாரும் என்ன செய்து போட்டினாம்? பயந்தடிச்சு அந்த இடத்துலயே நிக்கல, வேகமாவே என்ன செய்து போயிட்டினாம், ஓடி போயிட்டினாம். சரியோ? இப்ப என்ன செய்யலாம் தப்புறதுக்கு சொல்லி குரங்கு யோசிக்கிறேன். என்ன இப்ப இப்படி இருக்கலாமோ? சிங்கம் நித்திரையால் எழும்பினா என்ன செய்யும்? வெரி குட், சாப்பிட்டுவிடம். என்ன சிங்கம் நித்திரையால் எழும்பினா குரங்க சாப்பிட்டுவிடும். கட்டி கரப்பிள்ளை நீங்கள் பட்டுன்னு பதில் சொல்லிட்டீங்க. அப்ப சாப்பிட்டுடும். இப்ப என்ன செய்ய வேணும்? ஓ, ஏதாவது தப்புறதுக்கு தான் தப்ப வேணுமே, என்ன செய்யறதுன்னு சொல்லி குரங்கு யோசிக்கிறார். சரியோ? இப்ப இந்த சிபிக்கு நல்ல ஒரு யோசனை ஒன்று வந்துட்டுது, நல்ல ஒரு ஐடியா ஒன்று வந்துட்டுது. சரி, என்ன செய்ய போறாரு? நீங்க ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா? வாழை எடுத்து பார்த்தார், வரையில. மரவேரால சுரண்டை கொண்டு போனார், வரையில. பக்கத்துல நிக்கிறாங்களா உதவிக்கு கேட்டார், அவையும் வரையில. இப்ப என்ன செய்யறார்? ஒரு ஐடியா வச்சிருக்கிறார். நீங்க என்ன ஐடியா சொல்றீங்க? கட்டிக்கார பிள்ளைகள். சரி பாப்போமா என்ன செய்யறாருன்றத பாப்போம். இது நல்ல சிங்கம் குரட்டை விட்டு நித்திரோன்னு இருக்கிறாரு. என்ன? ஓ, ஒரு கல் உண்டு, பக்கத்துல ஒரு கல் ஒன்று இருக்குது. அத என்ன செய்யறார்? ஓ, எடுக்கிறார். என்ன எடுத்து மானை போல கத்தினபடி என்ன செய்யறாருன்னா சிங்கத்துக்கு முன்னால எறிகிறார். என்ன செய்யறார்? மானை போல கத்தி கொண்டு சிங்கத்துக்கு முன்னால அந்த கல்லை தூக்கி எறிகிறார். பாத்தீங்களா? நல்ல ஒரு ஐடியா. சிங்கம் என்ன செய்துச்சு? மானு நினைச்சு கொண்டு முன்னால ஆ என்று பாஞ்ச. சரியோ? பாஞ்ச உடனே குரங்குட வால் என்ன செய்துட்டுது? தப்பிட்டு. என்ன ஒற்றே பாய்ச்சல்ல மரத்தை பிடிச்சு மேலே ஏறி தப்பிட்டார். என்ன பிள்ளையார்? ஒரே பாய்ச்சல்ல என்ன செய்துட்டார்? மரத்துக்கு மேலே ஏறி தப்பிட்டார். சிங்கம் அங்கால போயிட்டுது. பிள்ளைகள் குரங்கு என்ன செய்யும்? சும்மா இருக்காது, ஏதாவது ஒன்று சொரிஞ்சோண்டு சேட்டை விட்டு கொண்டு அப்படித்தானே இருப்பார். என்ன அப்படி சேட்டை விடைக்க பாதுகாப்பா இவர் இருக்க வேணும். என்ன தேவையில்லாம தண்டை வாழை கொண்டு போய் அந்த சிங்கத்தின் காலுக்கு கீழே போட்டு மாம்பழம் எடுக்கன்னு சொல்லி போய் என்ன பிள்ளைகள் எவ்வளவு ரிஸ்க் சொல்லுங்க பார்ப்போம். நாங்களும் அப்படித்தான் தேவையில்லாத விடயங்கள்ல என்ன செய்யக்கூடாது? தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டோம்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். சரியா பிள்ளைகள்? அதை மாதிரி நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேணும். எங்களுக்கு தெரியும், நாய் நிற்குதுண்டா நாய்க்கிட்ட நாங்கள் போய் விளையாடலாமோ? தெரியாத ஒரு நாய்க்கிட்ட போய் விளையாடலாமோ?
இல்ல, அது சேங்களை படுத்து நித்திர ஒன்று ஒன்று இருக்கும். நாங்கள் மெதுவா போய் அதுக்கு பக்கத்தால போய் ஏதாவது எடுப்போம்னா சேங்களை அது நித்திரையால் எழும்பி கடிச்சு விட்டுடும். அப்ப நாங்கள் எங்களுக்கு பக்கத்துல இருக்கிற மிருகங்கள், கிட்டே இருக்கிற மிருகங்கள் தான் என்று தொந்தரவு செய்யக்கூடாது. நான் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு இருக்க வேணும். அந்த மரத்துக்கு கீழே சிங்கம் படுத்திருக்குன்னு தெரிஞ்சோன்னு தானே குரங்கு போனவர். என்ன தைச்சலா பிடிச்சி சாப்பிட்டு இருந்தா என்ன நடந்திருக்கும் இல்லையா பிள்ளையர்? அப்ப நாங்கள் கவனமாக இருக்க வேணும். பாருங்க, இவர் எவ்வளவு கஷ்டப்படுறார். அந்த வாள் வந்து மாட்டுப்பட்டுட்டுது காலுக்குள்ள, சிங்கத்தின் காலுக்குள்ள. என்னென்னு தப்ப தப்ப யோசிச்சவர் முதல்ல என்ன செய்யறார்? ஓ, வெரி குட், வாளை இழுத்து பார்த்தவர். பிறகு என்ன செய்யறார்? ரெண்டாவதா மரவேர் எடுத்து ஓ உரசி பார்க்க கொண்டு போறேன். உரசினவரோ இல்ல, சிங்கம் எழும்பிடும்னு பயத்துல திருப்பி கொண்டு வந்துட்டார். அடுத்தது என்ன செய்கிறார்? ஓ, கெட்டிக்கார பிள்ளைகள் உதவி கேட்கிறார். என்னென்ன மிருகங்கள்ட்ட உதவி கேட்டவர்? மான், முயல், பன்றி, அவைட்ட உதவி கேட்கிறார். அவ உதவி செய்தவையோ? இல்லை, உதவி செய்யல. சிங்கம் கடிச்சிடும், சிங்கம் கடிச்சிடும்னு சொல்லி உதவி செய்யல. ஓகே, புறம் என்ன செய்யறார்? ஆஹ் ஒரு யோசனை நல்லா இருந்த அமைதியா இருந்து யோசிக்கிற. சரி, நாங்களும் என்ன செய்யணும்? நாங்கள் ஒரு பிரச்சனையில அம்பிட்டுட்டா அந்த பிரச்சனையை யோசிக்காம அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில வாரதுன்றதான் நினைக்க வேணும். இருந்த அமைதியா நான் எப்படி இப்ப தப்ப வேணும், நான் எப்படி தப்புறது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்ணை மூடி அமைதியா இருந்து யோசிக்கிறேன். என்ன ஏதாவது ஐடியா வருதா, என்ன செய்யலாம், இப்படி இருந்தா என்ன சிங்கம் சாப்பிட்டுடுமே, நான் எப்படி தப்புறது? உங்களுக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரைக்கும் நீங்க என்ன செய்யணும்? அமைதியா இருந்து யோசிக்க வேணும். என்ன என்ன அப்ப என்ன என்ன செய்யறார்? மானு மானுண்ட குரல்ல கத்தி கொண்டு கல்லை தூக்கி சிங்கத்துக்கு முன்னால போற. சிங்கத்துக்கு பின்னால போட்டிருந்தா என்ன நடந்திருக்கு? ஓ, வெரி குட், குரங்க பிடிச்சு சிங்கம் சாப்பிட்டு இருக்குமே. என்ன இவர் முன்னால போட்டபடியா சிங்கம் என்ன செய்யறார்? நித்திரையால் நல்ல நித்திரை கொண்டு ஒன்று இருந்தவர் தானே, எழும்பி ஓ அந்த கல்லை பிடிக்க போறார். இந்தியால குரங்கு என்ன செய்தது? தப்பித்து கொண்டது. வெரி குட், நல்ல கதையோ பிள்ளைகள் இது. ஆஹ் நல்ல கதை. நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.